வெள்ள கலசிங்க அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு விழா கூட்டத்தில் ஏ கே கண்ணிமார். ஆ ஆட்டா ஆட்டா யா ஆத்தா யாத்தா ஏ கே கண்ணா கொக்கா அருமையான மாடியா மாடு வெற்றி
மணியா? ஏய் போனே போனே போனே.
தம்பி. மதுரை மாவட்டம் சிறுத்தகனி கால மாட்டின் பேர் காளி. ஆத்தி தொட்டா காளி உண்மையா மாடு வெற்றி விடுறது. தம்பி மசாண்டு சபாபதி சிட்டிசன் டை டை நோக்குடா நோக்குடா வீடு எச்சரிக்கை ஓசிய ஓட்ட ஓசிய ஓட்ட ஆத்தா யாத்தா என்ன புல்லட் மாதிரியே போயிட்டு இருக்கு. மாடு வெற்றி விடுறது. ஆனா டை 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 நோக்குடா நோக்குடா சூப்பர் சூப்பர் டை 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 ஆட்டா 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 நோக்குடா நோக்குடா மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஐயா வழங்கும் சிறப்பு பரிசு.
மதுரை கண்ணில் தலையின் அருள் மதுரை மாவட்டம் கண்ணில் தலையின் அருள் மாடு ஐயாயிரம் ரொக்கப்படி சாட்டியிருக்காரு தம்பி. ஐயாயிரம் ரூபாய் ரொக்கப்படி சாட்டியிருக்காரு. இந்த தம்பி
சோழாபுரம் ஆனந்தன் அவர்கள் ரொக்க பரிசு. தொட்டு பார். Super super. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது.
அந்த சேரம் சார்பாக வந்த மாதிரி சிவகங்கை மாவட்டம் பொருளப்பட்டி எஸ் கே ஆசிரியர் மாடு மாடு வெற்றி பெற்றது. பின்னால மாடு பாத்துக்க. ஆறுமடா ஆறுமடா செய் செய் செய்யா மாடு வெற்றி பெற்றது. தம்பி டோக்கன் வாங்க.
தொட்டு பார் தம்பி. விட்டுறாத ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர். விட்டுறா தம்பி. மாடு வெற்றி பெற்றது. திருச்சி திருச்சி மாவட்டம் காதல்.
எங்களது விழாவை சிறப்பிப்பதற்காக வழக்கறிஞர் வீர கதிரவன் அண்ணன் வந்திருக்காங்க. அவர்களை வருக வருக இருகரம் கூப்பி விழாக்குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது. அருமை மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
நம்ம ஊர் மண்.
பி ஆர் மதுரை மாவட்டம் திருமூக்கூர் அமர் பில்டர்ஸ் கிளப் மருது ராஜாக்கூர் ஆர் ஆர் பிரஸ் மாடு. தம்பி வாசிக்க சரியா இல்ல இல்ல வெற்றி பெற்றுதான் விட்டுருங்க. திரும்ப இல்ல மாடு வெற்றி பெற்றது. மதுரை இளைஞர்கள் திருச்சி மாவட்டம் காட்டூர் அந்தமான் பாஸ்கர் நினைவாக காட்டூர் சதீஷ் மாடு ஒரு லட்சம் ஒரு லட்சம் தம்பி. வழக்கறிஞர் வீரத்தமிழ் சிறப்பு பரிசு. திருச்சி மாவட்டம் காட்டூர் அந்தமான் மணி பாஸ்கர் நினைவாக காட்டூர் சதீஷ் மாடு ஒரு லட்சம் தம்பி. அங்க போய் பிடிக்க கூடாது. இங்க கட்டியா கொம்பு பிடிக்காத மாவு பிடிக்காத நல்லா கட்டணும். தொட்டு போனா செல்லாது. சுத்த மூணு சுத்து ஓடு. ஆ ஆ சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே சிறப்பு பரிசு வாங்கிக்கங்க அண்ணே. ரவி நகர். சூப்பர் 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 அழகா அருமை அருமை சாரி ஆ சூப்பர் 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 மாடு வெட்டி விடுது. மதுரை மாடு அருமை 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 விடுதலை தம்பி அருமை மாடு. அண்ணா நகர் பிரேமயா மதுரை மாவட்டம் அண்ணா நகர் பிரேமாடு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை மதுரை மாவட்டம் அண்ணா நகர் பிரேமாடு. பிடிச்சிக்க ஒரே பிடி கொம்பு பிடிக்காத வாழை பிடிக்காத காலை கிட்டி விடக்கூடாது. அழகா அழகா அருமை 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 சூப்பர் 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 மாடு பிடி மாடு. கல்லாங்குடி அன்பு கலப்பா கல்லாங்குடி அன்பு கலப்பா பிடிச்சிக்கா. ஆறுடா ஆத்திரத்தை எங்க தப்பு துப்பு எடுத்துடா நொறுக்கு பிடிச்சா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே எச்சரிக்கை. ஆறுநாள் கல்லாங்குடி அன்பா கோகா மாடு வெட்டி சாமி கும்பிட்டு பாடுவோருக்கு சிவமயம் போட்டு மதுரை ஜெயகந்தபுரம் சரவணன் தினேஷ் மாடு சரவணன் கணேஷ் மாடு மாட்டி பேர் சண்டியர் மாடு வெட்டி விட்டது. பாசப்பறவையா முனீஸ்வரன் மாடு. பாசப்பறவை முனீஸ்வரன் மாடு. சிவகங்கை மாவட்டம் பெத்தனந்தல் பாசப்பறவை மாடு வெட்டி விட்டது. ஆளுடா தம்பி இருங்க தம்பி மாடு எந்திரிச்சு தம்பி நல்லா கேட்டுக்கங்க. மாடு ரிவர்ஸ்ல வந்தா திரும்ப தான் பிடிக்கணும். மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் ரவிநகர் ரவிநகர். Super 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 அழகா அருமை அருமை சாரி ஆ சூப்பர் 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 மாடு வெட்டி விட்டது. மதுரை மாவட்டம் சூப்பர் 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 மாடு வெட்டி விட்டது. தம்பி மெட்ராஸ் பாலாஜி சரவணன் என்கிற காளியா மாடு. மாட்டின் பேர் பகவான். பிபி கோத்தான் காசிராஜன் தம்பி மெட்ராஸ் மெட்ராஸ் பாலாஜி மாடு சரவணன் என்ற காளியா மார்பா. மாட்டின் பேர் பகவான். தம்பி
விழா கமிட்டி அங்க அந்த பைப்பு புடிங்கிருச்சு, அந்த தண்ணி போயிட்டு இருக்கு. அந்த எனக்குள்ள இருக்கவங்க அந்த அந்த பைப்பை ரோல் பண்ணு. தண்ணி பூரா லேசா போயிட்டு இருக்கு தண்ணி.
மாடு பிடிமாடு
அதை முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்டாப் பண்ணிட்டு அப்புறம் போடுங்க.
கைக்குறிச்சி தமிழ் விருமானியா ஒரே தம்பி பைப்ப சொல்லுப்பா.
தண்ணி பூரா போய் நனைஞ்சிடும். குழாயை முதல்ல அடைங்க. அடைச்சி வேகமா போட்டு விடுங்க பைப்பை. பைப்பை சுருட்டி வைங்க.
ஒரு வீரர் எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு எழுபது மாடு ஏ பின்னால் மாடியா பின்னால் மாடு ஓட்டா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை குடியிருந்த மாவீரர் பவித்திரன் நினைவாக மதுரை டி எம் உதயா காங்கிரஸ் காரைக்குறிச்சி தமிழா அஞ்சாவேந்தன் காரைக்குறிச்சி தமிழன் விரும்பனாரு.
தம்பி மாடு வெளியே பின்னால மாடு பாத்துக்க. ஆறுமடா ஆறுமடா செய் செய் செய்யா மாடு வெட்டி விடுது. தம்பி டோக்கன் வாங்காரு. பொறுப்பு சமையல் மாடு அழகா. ஏ அப்பா மாடு பெருசு பிடியாருன்னு பெருசுடா. எந்த தண்டியா ரெண்டு மாடு ஓட்டு போட மாடு பிடிமாடு. அந்த சேலம் சார்பாக வந்த மாதிரி சிவகங்கை மாவட்டம் பொருளப்பட்டி எஸ் கே ஆந்திரன் மாடு மாடு வெட்டி விடுது. திருச்சி மாவட்டம் இருங்கலூர் கே கே எஸ் தல தளபதி பிராங்கோ மாடு.
அந்த ஓசை மடக்கி போடுற, மடக்கி வச்சு.
தல தளபதி பிராங்கோ மாடு. ரோசா பூ கொண்டது வெள்ளை புல்லட்டு பிடிச்ச ஓரடி அருமை மாடு வெட்டி விட்டது. சேலம் மாடியா எங்களது மாடு வெட்டி விட்டது. எங்களது விழாவை சிறப்பு பெரும் சிறப்பு செய்த மதுரை வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் வணிக வணிக வரித்துறை மற்றும் பத்திர பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் பி மூர்த்தி அண்ணன் அவர்களை எங்களது விழாக்குழு சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். டை டை சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர் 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 நொறுக்குதா பாலமேடு ராமர் மகா பாலமேடு ராமர் அழகு மாடு. தம்பி பேரை மாத்தி கொடுத்தாங்க தம்பி ருத்ரன் தம்பி டோக்கன்களை மாத்தி கொடுத்தீங்கன்னா நான் என்னதான் பண்றது? அது ராமர் மாட போய் எந்த மாடுனே தெரியல. தம்பி பி ஆர் ஜல்லிக்கட்டு போய் பிராதனூர் ஆர் நாகராசன் ருத்ரா ருத்ரா நாகராசன் தம்பி வாசிக்கிற சரியா ரைட். பி ஆர் ஜல்லிக்கட்டு போய் பிராதனூர் ஆர் நாகராஜ் ருத்ரன் ஆறுடா ஆறு சூப்பர் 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 ஆறு அருமை சரியா எதிர்பார்ப்பு நீக்கிப்பா ஆத்தா ஆத்தா வீரர்களை எச்சரிக்கை மாடு வெட்டி விட்டது. புரிஞ்சுக்க ஒரு ஆள் பிடி தம்பி ஒரு ஆள் பிடி மாட்டுல இருந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அதெல்லாம் பொதுக்குழு நடத்துறாங்க மாதிரி ஒரு ஆள் போறான் மாடு பிடி மாட்டான். சேலம் ஐந்து பாலா மாட்டி பேர் கரிகாலன் புரிஞ்சுக்க. சேலம் ரோடு ஐந்து ரோடு பாலா மாடு கரிகாலன் சூப்பர் மாடு வெட்டி வந்தது.
தூக்கி போடுறா.
எஸ் ஆர் அர்ஜுனன் சார் எது இங்க ஓட போய் பிடிச்சு போட்டுப்பா.
மாட வேகமா அவருங்க. மாட பாஸ்ட் அவருங்க.
மாடு வெட்டி விட்டது. இந்த பாருங்க ஆத்தாக்கத்தை என்ன பெற்று கொண்டு போய் போகுது. மாடு வெட்டி விட்டது.
சரணானே சரணானே.
ஏ டு ஜெட் பவி வீடு என்ற மோகன் மாடு மாட்டு
ஹலோ Sakkudi விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பிக்க வருகின்ற மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்களை வருக வருக என சக்குடி கிராமத்தின் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவையின் தலைவர் சார்பாகவும் அன்புடன் வரவேற்கிறோம்.
மாடு வெட்டி விட்டது. ராபுசல் முருகானந்தம் மூஞ்சி மலை நினைவாக திருச்சி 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 மாவட்டம் திருவாளர் சோலை செல்லப்பா மாடு. மாட்டின் பேர் சுல்லான். ராபுசல் முருகானந்தம் பிரதர்ஸ் மூஞ்சி மலை நினைவாக எங்களது விழாவை சிறப்பிக்க வந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்களுக்கு
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நமது ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள்.
மாடு வெட்டி விட்டது. Jallikattu doctor P R Karthik சார்பாக நாடார் மங்கலம் காந்தி பிரசாத் மாடு.
எங்களது ஜல்லிக்கட்டு விழாவிற்கு சக்குடி ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்கள் சக்குடி கமிட்டி சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில தலைவர் சார்பாகவும் அன்புடன் வரவேற்கிறோம்.
அனஞ்சியூர் மீனாட்சிபுரம் புதூர் கழுகுமணி கோயில் மகன் தங்கராஜ் திமுக உடைய செயலாளர் சார்பாக இரண்டாயிரம் ரொக்க பரிசு. சரி தம்பி, சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. மாடு வெட்டி விட்டுறது. மாட்டுக்கார தம்பி காசு வாங்கி போங்க. மாட்டுக்கார தம்பி காசு வாங்கி போங்க. கீழடி கீழடி முனியாண்டி கோயில் மாடு. மாட்டின் பேர் முனி.
விழாவிற்கு வருகை புரிந்துள்ள பாரதிய ஜனதாவின் மாநில செயலாளர் ஐயா ராம சீனிவாசன் அவர்களை ஜல்லிக்கட்டு பேரவை மாநில தலைவர் ஐயா சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம்.
யாருக்கும் பரிசு இல்லை. பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஜனதா மாநில செயலாளர் ஐயா ராம சீனிவாசன் அவர்களை வருக வருக என இருவரும் கூப்பி அன்புடன் சக்குடி ஜல்லிக்கட்டு கிராமம் சார்பாக வரவேற்கிறோம்.
மாடு ராமன் மாடு.
ராம சீனிவாசன் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் எம் ஆர் பி ரவிச்சந்திரன் மாடு. நாகமலை புதுக்கோட்டை விக்குமாரியா. நாகமலை புதுக்கோட்டை விக்குமாரு. புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் எம் ஆர் பி ரவிச்சந்திரன் மாடு. விக்கி மாடு. மாடு வெட்டி விடுறது. மாடு தஞ்சாவூர் மாவட்டம் பாளையம்பட்டி இன்ஜினியர் சிவகுமார் மாடு. பாண்டிமுனி. மதுரை மாவட்டம் கண்ணனேந்தல் கலை வழங்கும் ரொக்க பரிசு தம்பி. மதுரை மாவட்டம் கண்ணனேந்தல் கலை வழங்கும் ரொக்க பரிசு. ஆறுமா டை டை ஒரு ஆள் பிடிக்க தம்பி, ஒரு ஆள் பிடி விட்டுறா தம்பி. மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது. மாட்டுக்கார தம்பி பரிசு.